அனைவருக்கும் வணக்கம் இன்று நாங்கள் தொண்டமனார் சன்னதியான ஆச்சிரமத்திலே மோனதாஸ் சுவாமிகளுடைய மண்டபத்திலே நாங்கள் இருக்கின்றோம் அவருடைய எழுபத்தைந்தாவது பிறந்த நாள் முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை காலை ஒம்பது மணியிலிருந்து மாலை வரை சிறப்பாக நடைபெற உள்ளது அந்த அவருடைய எழுபத்தைந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு நாங்கள் செய்வதற்குரிய முக்கியமான காரணங்கள் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட காலப்பகுதியிலே அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு சிறுவயது வயது இருந்து ஆனந்த என்று எங்கள் சன்னதி தொண்டமனார் சன்னதி கோயிலே ஒரு ஆச்சிரமம் இருந்தது அந்த ஆச்சிரமத்தை மயில்வாண சுவாமி அவர்கள் நடத்தி வந்தார்கள் அந்த ஆச்சிரமத்திலே மயில்வாண சுவாமியுடன் சேர்ந்து அவருடைய சீடராக செயற்பட்டு சிறுவயதிலிருந்து அந்த ஆன்மீக துறையிலே அவர் வளர்ந்து பிற்பா பிற்பட்ட காலப்பகுதியிலே வன் செயல் காரணமாக அந்த மடம் இடிக்கப்பட்ட பொழுது இங்கே தனியாக வந்து எண்பத்தைந்து காலத்துக்கு பிற்பட்ட பகுதியிலே இந்த சன்னதியான் ஆச்சிரமம் என்ற ஆச்சிரமத்தை நிர்வகித்து வருகின்றார் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதியிலே சரியான இக்கட்டான நிலை என்னென்னு சொன்னால் இங்கே ஆச்சிரமத்தை நடத்துவதற்குரிய அரிசியோ மரக்கறிவாய்களோ இல்லாத நேரத்திலே இங்கே இருந்து துவிச்சக்கர வண்டியிலே வன்னிக்கு சென்று அங்கே உள்ள மக்களுடன் தொடர்பு கொண்டு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மன்னதான நடத்துவதற்கு முதல் புதன்கிழமை இங்கே இருந்து சென்று அங்கே உள்ளவர்களுடன் மரக்கறி அரிசியலை வேண்டி கொண்டு எவ்வளோ கஷ்டத்தின் மத்தியிலே இந்த ஆச்சிரமத்தை நிர்வகித்து வந்தார் அவர் எந்த நேரத்திலும் அவர் சொல்லு சொல்லுவார் அவன் தருகின்றான் நான் செய்கின்றேன் என்று அவர் முன்பு கட்ட கஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி இப்பொழுது அவர் மேலே எல்லா மக்களும் அதாவது எங்களுடைய இலங்கை நாட்டிலும் சரி புலம்பெயர் தேசங்களிலிருந்தும் சரி அவர் மேலே நம்பிக்கை வைத்து அவர் மூலமாக பணத்தை அனுப்பி எத்தனையோ அறப்பணிகளை செய்து வருகின்றார் அந்த ரீதியிலே உங்களுக்கு தெரியும் இந்த கொரோனா தொற்று காலங்களிலே எல்லாரும் வீடுகளிலே முடங்கியிருந்த வேளையிலே அவருடைய செயற்பாடு அந்தந்த பிரதேசத்தில் உள்ள அரசு அதிகாரிகளை தொடர்பு கொண்டு பாஸ் எடுத்து அந்த இடங்களுக்கு வடக்கு கிழக்கு மாகாணத்திலே எல்லா இடங்களுக்கும் அவர் சென்றிருக்கின்றார் அவர்களுடன் நாங்களும் தொண்டர்களாக சென்று அந்த வேலை திட்டத்தை செய்து வந்துள்ளோம் மற்றும் இந்த பொருளாதார பிரச்சனை காரணமாக எத்தனையோ பேர் தொழில் இல்லாமல் இருந்த பொழுது அந்த மக்களை தேடி சென்று அந்த மக்களுக்கு நிவாரண உதவிகளை நாங்கள் உலர் உணவுகளை வழங்கி இருக்கின்றோம் மற்றும் இந்த பொருளாதார பிரச்சனை காரணமாக எத்தனையோ வைத்திய சாலைகளிலே மருந்து தட்டுப்பாடுகள் ஏற்பட்ட நேரத்திலே ஒரு கோடி ரூபாவுக்கு மேல் வடக்கு கிழக்கு மானத்திலே பத்து பதினைந்து வைத்தியசாலைகளுக்கு நேரடியாக சென்று எங்களுடைய மோகன் ஐயா அவர்கள் அந்த மருத்துவ மருந்து வகைகளை வழங்கியிருக்கின்றார் அதே போலே இப்பொழுது குடிநீர் சுத்திகரிப்பு அதாவது வைத்தியசாலைகள் பாடசாலைகளில் அங்கே இருந்து வன்னி மற்றும் வெவ்வேறு வைத்தியசாலைகளில் இருந்து வெறு பெறுகின்ற அழைப்புகளுக்கு ஏற்ற மாதிரி அந்த இடங்களில் தண்ணி சுத்திகரிப்பு திட்டத்தை ஆரம்பித்து அதை நடைமுறைப்படுத்தி வருகின்றோம் அதை விட உங்களுக்கு தெரியும் சன்னதி என்றால் சன்னதியான ஆச்சிரமம் அந்த ரீதியிலே இங்கே நித்திய என்ன பணி நடைபெற்று வருகின்றது ஒரு அறுபத்தைந்து வய அறுபத்தைந்து பேருக்கு மேலே இங்கே நிரந்தரமாக தங்கி தங்கியிருக்கின்றார்கள் அந்த முதியவர்களுக்கு மூன்று நேர உணவளித்து இந்த அன்னதான பணியை மிக சிறப்பாக நடத்தி வருவதோடு மகோற்சவ காலங்களிலும் சரி நித்திய நாட்களிலும் சரி வெளியூர்கள் வேறு இடங்களில் இருந்து வருகின்ற பக்த அடியார்களுக்கு நித்திய அன்ன பணியை தொடர்ந்து ஆற்றி வருகின்றார் மற்றும் எங்களுடைய ஆன்மீக பணியிலே மிகவும் சிறப்பான விடயம் எங்களுடைய வவுனியா முல்லைத்தீவு மாவட்டங்களிலே தினமும் அறநறை பாடசாலைகளை நாங்கள் நிறுவி அந்த ஆசிரியர்களுக்கும் அந்த மாணவர்களுக்கும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அவர்களுடைய உணவையும் கொடுத்து அந்த ஆசிரியருக்குரிய வேதனத்தையும் கொடுத்து வருகின்றோம் கிட்டத்தட்ட ரூபாவிலிருந்து இருபதாயிரம் ரூபா வரை எங்களிடம் ஒரு பத்து அறநறை பாடசாலை இருக்கின்றது அந்த பத்து அறநடை பாடசாலைகளுக்கும் நாங்கள் அந்தந்த ஆசிரியர் மூலமாக பணத்தை அனுப்பி அந்த செயர்த்திட்டத்தை செய்து வருகின்றோம் மற்றும் எங்களுடைய மற்றும் மதுரை மாவட்டம் மற்றது ஒரு நிமிஷம் எங்கெங்கேயும் அந்த சிறுவர்களிலும் பதிலை பதிலை ஆதரவற்ற சிறுவர்களை கொண்டிருக்கின்ற பதுளை மாவட்டத்திலே அந்த இல்லத்துக்கு பதிலைக்கு நேரடியாக சென்று அந்த மாணவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றும் பொருட்டு உலருணவு சீருடைகள் மற்றும் தேவைகளை நாங்கள் பூர்த்தி கொண்டோம் அந்த ரீதியிலே கிளிநொச்சி மாவட்டத்திலே செஞ்சோலை சிறுவ இல்லும் எங்களாலான பணிகளை செய்வதோடு முல்லைத்தீவு மாவட்டத்திலே பாரதி இல்லத்துக்கும் நாங்கள் எத்தனையோ தடவை சென்று அவர்களுக்கு இந்த உலர் உணவுகளை நாங்கள் வழங்கி அந்த இல்லத்தில் உள்ள பிள்ளைகளை சந்தித்து துடைப்பதற்கு எங்களாலான பணிகளை ஐயா அவர்கள் நேரடியாக செய்து வருகின்றார் என்னுடைய குருநாதன் அன்னப்பணிதான் செய்து கொண்டே இருந்தவர் மதுரான் சுவாமிகள் அப்போ ஆரம்ப காலத்திலிருந்தே அவருடைய இருந்தபடியால் எனக்கு வந்த எண்ணம் இருந்தது அதோடு கோயிலில் இருக்க வயது போனார்கள் இவர்களுக்கு அந்தரப்பட்டு கொண்டு வார நேரங்களில் நாங்கள் அதை செய்கிறோன்னு சொல்லி ஒரு சிந்தனை இருந்தது அதன்படி தான் அதை செய்து கொண்டிருக்கிறோம் அதில் இந்த ஆக்கிரமத்துக்கு வந்து புலம்பெயர் மக்கள் மற்ற உள்ளூர் மக்கள் வந்து ஆரம்ப காலத்தில் நான் எங்களுக்கு பெருசாக உதவி செய்கிறே இல்லை ஒரு குறிப்பிட்ட ஒரு அஞ்சாறு பேர் தான் இந்த ஆச்சிரம செய்தார்கள் மற்றபடி அந்த நாங்கள் பெரிய ஆசையாக இருந்தாலும் தெரிஞ்சுக்கிறாங்க ஒவ்வொரு கிழமையும் சொன்ன மாதிரி ஒவ்வொரு கிழமையும் வெள்ளி முடிஞ்சோடனே சனி ஞாயிறாரும் வலிக்கிட்டுருவோம் சைக்கிள் ஒரு ரெண்டு மூணு பேரோடு போய் இந்த கொம்படி ஊரியான் கவுதாரம் கிளாரி எல்லா பாதியாலையும் சைக்கிளில் போய் அங்கே நெல்லு சேர்த்து போய் இந்த அரிசியாக குத்தி கட்டி கொண்டு வர்றது கட்டி கொண்டு வந்தால் அடுத்த கிழமைக்கு அது காணும் அது முக்கியமாக வெள்ளிக்கிழமைக்கு வந்து அது ஆக கூட செய்கிறது அத அக்க வேணும் அது போகிறவே இந்த பள்ளிக்கெழமை முடிஞ்சோன்னே இப்போ இந்த ஒரு நாள் ரெண்டு நாள் பேருந்து படிக்கிறது அப்படி அப்படி தான் செய்து கொண்டு வந்தாங்க பின்னெந்த பணியும் வளர வளர உள்ளூர் மக்கள் கொஞ்சம் வர துணை விட்டு நெருக்கடியில் ஒரு நாலஞ்சு பேர் ஜாட்பாணம் ஒரு ரூண்டு கடைக்காரர் அவ்வளோதான் எல்லா நான் ஒன்றுக்கும் போகிறேன் இல்லை குறிப்பாக சொல்ல போனான்டா இது சம்மந்தமாக நான் ஒருத்தர் டைம் போகிறேன் இல்லை ஆரம்பத்தில் இந்த ஒரு அஞ்சாறு பேர்கிட்ட போனாங்க அதுக்கப்புறம் நான் ஒரு டம் போகிறேன் இல்லை ஒருத்தர் டைம் போய் கைநட்டி எங்களுக்கு உதவி செய்யும் கொண்டு கேட்குறேன் கேட்குறேன்னா இந்த அஞ்சாறு வயசுலாம் நல்லடியில் மூன்று நாள் வச்சு ஜாப்பாணத்தில் ஒரு ரெண்டு மூன்று கடை அவ்வளோதான் இன்னும் செய்யணுண்டு போன்றது நான் எதிர்பார்த்து செய்ய இல்லை மக்களுக்கு ஆ மக்களுக்கு இப்போ செய்கிற பணியே காணும் தானே இப்போ இதே மாதிரி செய்து கொண்டு போகிறோம் இப்போ எதிர்காலத்திட்டம் வந்தால் இப்போ ஒரு ஒரு பொம்பளை பிள்ளை தங்குறக்குரிய ஒரு இடங்க கொண்டு கட்டுறோம் கட்டுறக்கு ஒரு அது காணி தண்டிருக்கணும் இப்போ அதை உறுதி முடிஞ்சாச்சு அப்போ அந்த காணிக்குள்ளே ஒரு ஏதோ ஒரு எங்களால் முடிஞ்சு எங்கிட்ட பிள்ளைகள் நூற்றம்பது பேருக்கிட்ட போகுது நூற்றி அஞ்சா பேருக்கு அந்த மாதா அந்த நிதி போகுது முதல் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு கொடுத்து மூவாயிரம் கொடுத்து நாலாயிரம் கொடுத்து இப்போ ஆறாயிரம் ரூபாயே இருக்குது அன்றைக்கும் ஒரு ஒவ்வொரு வருஷம் அந்த கூட்டம் கூட இருக்கலாம் அன்றைக்கும் வந்து அழுது கொண்டு வந்த விடியும் இப்போ நாங்கள் நாலாயிரத்தி அஞ்சூறுலேருந்து இப்போ அந்த நிதியை ஆறாயிரம் ஆக்கியிருக்கோம் அப்பயே நாங்கள் யோசிச்சுனாங்க இந்த பிள்ளைகளுக்கு ஒரு எங்களுக்குன்னு சொல்லி ஒரு கட்டுற வசதிகள் இருந்தால் அந்த வீட்டு வாழ்தான் எனக்கு கூட கேட்கணும் எல்லா இடாவும் கூட கேட்டுக்கொண்டு போயிடும் ஐயாயிரம் ரூபா கூட கேட்கணுவான் அப்போ அதால் எங்களுக்கு வச்சு கஷ்டமாக இருக்கணும்னு சொல்லிட்டு எனக்கும் வந்து கண்ணீர் விட்டு அழுதிகள் அதை பார்த்து இப்போ நாங்கள் அப்படி ஒன்று செய்வோம்னு ஜோதிச்சு கொண்டிருக்கோம் ரொம்ப பிள்ளைகளுக்கு நாலும் ஒரு ராம்பர் ரூம்மை கட்டி அதை நாங்கள் பராமரிக்க போணும் கொடுக்கணும் ஒரு இன்னமும் போயிருக்கு நடுபடி எங்கள் தேவையில் எல்லாம் நடந்து கொண்டு தான் இருக்குது ஒரு விதமான குறைவு இல்லை நித்தியான பணிகள் இருந்தாலும் சரி இந்த உதவி செய்கிற பணிகள் இருந்தாலும் சரி எல்லாம் நடந்து கொண்டு தான் இருக்குது ஆனால் இப்படத்துக்குன்னு நாங்கள் ஒரு டைம் போய் கை நட்டுறீல் ஒருத்தர் சொல்ல மாட்டோம் மகன் தாய் வந்து எங்கே அது கேட்டார் இது கேட்டார் சைக்கிள் கேட்டார் அப்படி இரு சொல்லி ஒருத்தனை சொல்ல மாட்டோம் நாங்கள் வாங்குவோம் கொடுப்போம் மறு அதே மாதிரி கடைக்குரிய நிதியும் மந்திரிகளும் கொடுத்து கொடுறது ஆனால் ஒரு டைம் இலவசமான முறையில் நாங்கள் போய் கேட்டு ஐயா எங்களுக்கு உதவி செய்யும் கொண்டு நாங்கள் கேட்குறேன் அந்தளவுக்கு என்னையா என்ன வைக்கிறேன் நான் போனால் தானே அவங்க எனக்கு சொல்ல வர நானே ஒரு தடம் போகாத கொடுத்து போயிருந்தேன் அவையே நிறைய போயினு நட்டேன் அப்படி ஒருத்தர் வந்து எனக்கு தொல்லையின் தரையில் ஒன்றும் செய்ய இன்னும் ஆ கயந்தன் கயேந்திரன் வந்து ஒரு லட்சம் நூறுக்காக தந்தவர் மற்றது ராவத்திரி அவர் என்ன பேர் சித்தவன் அவர் ரவிராஜ் வந்து ஐம்பது நேரம் ரூபா அந்த நேரம் மற்றபடி பொன்னம்பலம் அவரும் கொண்டு வந்து ஒரு லட்ச மணி நோக்கம் தந்தவர் எல்லாம் நாங்களாக கொண்டு வந்தோடையும் நான் கேட்கல அதெல்லாம் நான் மற்ற மகேஸ்வரன் மகேசன் மகேசனோடு ஆரம்ப ஆரம்பித்துட்டு என்னோடய நல்ல மாதிரி வந்தால் என்ன வேணும் சாமீன்ட்டு கேட்டு தான் வருவான் நான் என்ன செய்ய வேணும் இல்லாட்டி என்ன வேணும் என்ற கேட்டு வந்து செய்கிறாருடைய மற்றபடி நான் அதுவும் கேட்குறேன் ஆனால் அவன் இல்லாததாலும் எங்களுக்கு ஆச்சினவுக்கு நியாயமான உதவி செய்யறது ஒவ்வொரு மணி இந்த கப்பல் பிரச்சனையால் சாமான் தட்டுப்பாடுக்கெல்லாம் கருத்துரைக்கும் ஒவ்வொரு கப்பலையும் அன்னையான கண்டு கொஞ்சம் சாமான் போட்டு விடுறது அவங்க உணர்ந்து இறக்கி விடுவாங்க தினையர் பத்மாவந்தான் அப்போ கொண்டு வந்து இறக்குவார் மோட்டை தவிக்கில் இருந்தார் அவர்தான் தண்டை வானத்தை உணர்ந்து இங்கே இறக்குவார் அப்படி மற்றபடி ஒருத்தையும் நாங்கள் பெரிசாக உண்டுக்கும் போகவில்லை பலவிதமான ஆரோப்பணையாக செய்து கொண்டிருக்கிறோம் ஒன்று மாணவருக்குரிய குடிநீர் திட்டத்தில் இப்போ செய்து கொண்டிருக்கிறோம் பாடசாலைகள் எங்கே இருந்தாலும் குடிநீர் திட்டங்கள் சரியில்லைன்னா நாங்கள் நேரில் போய் பார்த்து அதுக்குரிய ஒழுங்கலை செய்து செய்கிறது மற்றது கேம்பஸ் மட்டத்தில் படிக்கிற பிள்ளைகள் வடக்கு கிழக்கு எந்த எந்த இருந்தாலும் அவைக்கு மாதம் அந்த நிதி வழங்குகிறது மற்றது மருத்துவ தேவைகளுக்கு யார் வந்தாலும் அந்த உதவி செய்கிறது பலவிதமான பணிகள் செய்கிறோம் ஆனால் அதில் இன்னத்தில் நான் சொல்கிறேன்னு தான் தெரியவில்லை மற்றபடி எங்கே வந்தாலும் நாங்கள் நேரடியாக போய் இப்போ மலையாமல் நான் நேராக கூறினார் ஒவ்வொருடம் மற்ற பதிலையில் ஒரு சிறுவர்கள் இல்லம் பராமரிக்கிறோம் பொம்பளை பிள்ளை அந்த இல்லம் அதை கற்றம் இல்லாமல் போய் கற்றம் கட்டுப்பட்டது நாங்கள் அந்த கீழ்த்தனம் முழுக்க தென்னையான ஆச்சு ஒன்றான கட்டி கொடுத்தேன் ரெண்டு தானும் கட்டி இப்போ அங்கே தான் கொண்டு இருக்கணும் அந்த புள்ளி அளவில் தான் அப்படி மற்றபடி சகல பணிகள் நடக்குது பணிகளை நான் பெரிதாக சொல்கிறேன் இல்லை ஆனால் கணக்கு பணிகள் செய்து கொண்டு இருக்கிறேன் இப்போ உங்களுக்கு எழுபத்தஞ்சாவது வயது என்று நாங்கள் எது எதிர்பார்க்குறோம் பவளவளா எதிர்பார்க்குறோம் இந்த வயது இந்த எழுபத்தஞ்சு வயதுன்றது ஒரு ஒரு மனிதனுடைய முக்கால்வாசி ஒரு முழு முழுமையான வயதுன்னு சொல்லலை இதற்கு பிறகு உங்களுடைய அந்த அறப்பணி அல்லது இந்த பொதுப்பணிகள் ஒரு ஓய்வு நிலை அடையுமா நீங்கள் காரணமாக அதுகள் இல்லை அந்த மாதிரி எண்ணங்கள் என்னட்ட இல்லை இப்போ இது கூட இந்த பவுள விழா கொண்டாடணும்னு என்னோட சேர்ந்த அடியார் மேலே தான் செய்யணும் முடியும் எனக்கு விருப்பம் இல்லை இவ்வளவு செய்து ஒவ்வொரு பன்னெண்டாவது விழாவும் செய்கிறா தான் எங்கள் அந்த ஆக்கள் மாட்டுக்குள்ளே செய்து போட்டு பேய்யாள் இருக்கிறேன் நான் இந்த வாழில் போயிடுவேன் நின்றுட்டு அந்த போயிடுறேன் இந்த முறை தவிர்க்க முடியும் கிடையாது என்றால் எங்கள் அந்த பணிகள் கூடி போயிடுச்சு அப்போ எல்லா பக்கத்தாலும் எனக்கு ஒரு நெருக்கு வேறு மரத்துறேங்கிட்டு இந்த ஒரு இப்போ பிறந்தநாள் விழா நல்ல மாதிரி செய்யணும் அது இந்த சாயபரன் அங்கே பன்னீர் அப்படி மலையகத்தில் அப்படி எல்லா பக்கத்தாலையும் ஒரு நெருக்கு வேற வந்துடுது இந்த விளையாடு இதெல்லாம் நான் விரும்பாத அப்போ எல்லா பக்கத்தாலும் எனக்கு ஒரு நெருக்கு வேற வந்துடும் இந்த எழுபத்தஞ்சாறு பாவம் விழாவும் நல்ல மாதிரி செய்யணும் அது அங்கே பேர உறுப்பினர் கொஞ்சம் பேர் இருக்கணும் நல்ல பேரும் இருக்கு அப்போ அதே ஒரு புத்தகம் ஒன்று அழிக்க போயிடணும் இந்த நோட்டு தொண்டு அந்த காட்டு தான் இந்த உள்ளே இருக்கு உள்ளே இருக்கு உள்ளே இருக்கு ஒரு காட்டுதான் அப்படியே செய்கிறாங்க அவையமெல்லாம் செய்கிறாக்கு செய்து கொண்டிருக்கிறோம் இப்போ அப்படியாக கொஞ்சம் நிலப்பாடில் கொண்டுமே செய்கிறாட்ட தொய்வு வராது வெள்ளப்பெருப்பு ஏற்பட்டது நாங்கள் அங்கே ஆனால் போனாங்கள் கண்டு பானமே பானை மட்டும் போய் அந்த மூவின மக்களுக்கும் உதவி செய்வாங்க வெள்ளத்துக்குள்ள வெள்ளத்துக்குள்ள அம்மிட்ட மக்கள் முழு குடும்பத்துக்கும் ரெண்டு தரம் மூன்று இரம் கொண்டே உலக பொருட்கள் கொடுத்தாது பானை மேலே மற்ற தம்பிவில் இஞ்சால மலையகம் மண் சரிவுகள் ஏற்பட்ட இடங்கள்ல எல்லாம் போய் அது செய்திருக்கிறோம் செய்கிறோம் இப்போ செய்து கொண்டு இருக்கிறோம் செய்கிறோம் அப்படி அந்தந்த இடங்களுக்கு எங்கெங்கே உதவி சேவை என்று அறிகிறமோ அந்தந்த இடத்துக்கு நாங்கள் கட்டாயம் போயே செய்வோம் இல்லாட்டாலும் பத்திரிகை பார்க்கக்குள்ள இப்போ காலமில் நான் பத்திரிகை பாக்கியக்குள்ளே அந்த பத்திரிகையிலேயே ஒரு பிரச்சனை இருந்தாண்டால் இந்த தேவரனுக்கு நாங்கள் அடித்து கேட்குறது அப்படியே பயந்துடாப்பா இப்படி ஒன்று பந்திருக்க செய்தி என்ன மாதிரி இருக்க விசாரி உண்டு இப்போ இந்த அவர் எங்களே விசாரித்து போட்டு சொல்லுவேன் ஐயா இது இப்படி தான் மாதிரி தான் பின்ன நாங்கள் வந்து அங்கே அவையோடு சொல்லப்படுத்து அந்த இடத்துக்கு நாங்கள் பார்த்து அதுக்குரிய ஒழுங்காக நாங்கள் செய்வோம் ஆனால் உண்டுக்கும் பின்த்கிறே இல்லை இரண்டாம் நாங்கள் அவையே முன் போய் முன்னுக்கு போய் நின்று செய்கிறதான் நாங்கள் அந்த வழக்கம் மற்ற மடி ஒரு விதமான இதுவும் இல்லை ஆனால் ஒரு திட்டமே கை இல்லை மற்ற அதோடு உண்டு டெலிஃபோன் எடுத்து கைக்கிறே இல்லை அதெல்லாம் முக்கியமான விஷயம் தான் நீங்கள் அதெல்லாம் பயன் பண்ணணும் டெலிஃபோன் எடுத்து கைக்கிற இல்லை உதவி செய்யுங்க கொண்டு கடந்த மழுதுறே இல்லை ஒரு அதோட கணக்கு வழக்கில்லை எங்கேயாவது ஒரு நிறுவனத்தை நீங்கள் கணக்கு வழக்கில்ல நிறுவனம் பார்த்துருப்பீடா எதாண்டாலும் அஞ்சு உண்டாலும் நீங்கள் கணக்கு காட்டி தந்து இங்கே அப்படி ஒன்று மழுதுறேன் ஒரு விதமான கணக்கு வழக்கு கூட நான் தைக்கிறேன் இல்லை எழுதுகிறாமில்லை அதே நேரம் கொண்டு வந்து போடுறவனும் அதை பற்றி சிந்திக்கிறே இல்லை தான் நீங்கள் செய்யுங்கோ நாங்கள் வாரோம் இங்கே ஒருமுடி அரிசியை கொண்டு வந்து போடுவோம் ஐயா இன்னொரு அஞ்சு பேர் தான் பெறுவோம் நாங்கள் சாப்பிட்டு போ போகிறோம் என்னாடி மெற்றிடம் கண்டால் அந்த ஒருமுடி அரிசியும் போட்டு அவிச்சு போடுவோம் அது ஜெயில் அஞ்சு அதுகள் ஒன்றும் இல்லை அதே மாதிரி வெளியே புறம்பெருந்தில் இந்த ஆறுகள் பெறும் நான் என்னென்ன செய்கிறேனோ அதுக்கு செய்ய வேண்டியதா மற்றபடி ஒருத்தருக்கு நான் கணக்கும் போடுறதில்லை கணக்கு காட்டுறவங்க இல்லை ஒருத்தன் வந்து என்னட்ட ஐயா கணக்கு தாரங்கா இல்லை நாங்கள் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து என்னடா கேட்குறேன் கிடையாது இங்கே கள்ளம் இல்லை இஞ்சி ஒரு விதமான கண்டத்தனம் இல்லை எல்லாம் வெளி வழியாக செய்கிறாரு மற்றபடி அவரை இயக்கி நான் பயப்படணுன்ற அவசரம் எனக்கு இல்லை எனக்கு அந்த தான் அங்கே உள்ளே இருக்கிறேன் என்னையா அந்த அளவுக்கு தான் நான் பயப்படுவானும் ஏமாற்றம் அப்படி எனக்கு என்னை முன்னாடி கை நட்டி வாங்கினா தான் நான் பயப்படுவோம் நீ வேறு நான் சொரியும நிற்கும் இது நீங்கள் எப்படி போட்டாலும் போடு அதை பற்றி பரவாயில்லை இப்போ நான் சொல்கிறதான் அவ்வளோ தான் உண்மை அதனால் ஒருத்தருக்கு பயம் இல்லை உண்மையை தான் செய்கிறோம் உண்மையாக பேசுகிறோம் உண்மையாக செய்கிறான் அவன் மாறவனும் அதை அக்கறை இல்லை காதலாம் என்ன பண்ணுறாங்கன்னு செய்கிறாங்கன்னு நாங்களும் செய்து கொண்டிருக்கிறோம் இப்போ நாளைக்கு இந்த வாங்க கொடுக்க போகிறோம் நாளைக்கு வாங்கும் மேசி அமைந்தோம் ஒரு முன்பள்ளிக்கு ஐம்பதனாயிரம் ரூபாய் காசு அதே மாதிரி புத்தூரில் ஒரு கோயில்காரருக்கு நாளைக்கு சாமான் கொடுக்குறோம் ஐம்பது குட்டி அரிசி அந்த பத்து நாள் திருவிழா ஐம்பதனாயிரம் ரூபாய் காசு மரக்கறி நாளைக்கு கொடுக்குறோம் அப்படியே எங்கெங்கேருந்து உதவிகள் எது எது வருதோ நாங்கள் பரிசீலனை கெடுத்து அதை செய்கிறதான் எங்கள் அந்த வீரர் அதுக்கு தென்னதாக எனக்கு ஒத்துழைக்கிறான் இவ்வளோதையும் காற்று கொடுக்குறோமோ இவ்வளவு கொடுக்குறோம் கொடுக்கலாம் ஆனால் ஒரு தடவை கேட்குறே இல்லை ஒரு கட்டமாக கேட்குறே இல்லை ஒரு ரெண்டு நாள் இல்லை இப்போ நிதி எண்டா தான் தம்பி நான் ஜோதி சொல்கிறது சரி பார்ப்போம் இல்லாட்டி செய்வோம் நடுமடி இப்போ பொருள்கள் பொருள் ஓகே ஓப்பா நாளைக்கு வேணாம் தரலாம் இல்லாட்டி கடையில் யாராவது வாங்கி உடனே போட்டு கொடுத்துடுவேன் இப்போ நிதி என்றால் தான் ஒரு ஐம்பதாயிரம் கொடுக்கணும் ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்கணுன்றதான் நான் ரெண்டு நாள் பார்ப்போம் பண்டைக்கெல்லாம் அந்த குருதி மாதிரி ஜெயி தைக்கி யாழ்ப்பாணத்துலேருந்து ரெண்டு நாளில் வந்து கேட்டது பண்டை சுழந்தவையாக அதுக்கு முன்னாடி அஞ்சு லட்சத்தி முப்பதனாயிரம் ரூபா தங்களுக்கு தேவையண்டும் தனிவீர்ட்ட கேட்டு நாங்கள் ஒரு எங்களுக்கு சரியில்லை என்று யார் சத்தியம் முத்தியமாவே நான் பேரும் சரியில் பார்ப்போம் அந்த நாடு ரெண்டாண்டு நாள் காசு வந்துவிடுது உடனடியை கூப்பிட்டு அந்த வள்ளிக்கெல்லாம் இங்கே வச்சு கொடுத்த அந்த காசு அஞ்சு லட்சத்தி முப்பதனாயிரம் எந்த காசு இல்லை அவன் தாரான் அதுதான் கொண்டு செய்கிறவங்க கடைசி பட்டும் ஒருத்தர் என்ன கையம் அடைக்க மாட்டோம் என்னட்ட வந்து காசு கேட்டவர் இல்லை ராசு கேட்ட இது வரைக்கும் சொல்ல மாட்டாங்க ஆரம்பத்தில் இருந்தாங்க ஒரு அஞ்சாறு பேர் என்ன அவங்ககிட்ட கஷ்டமான நேரம் அவங்களை எங்களை பலத்தாக்கலாம் அவங்களாம் அப்போ அவங்கள நாங்கள் கிணம் பண்ண தான் இப்போ இந்த காலம் இப்போ கூட நான் பிடிக்கல சொல்கிறேன் அப்படியா கொத்தாக்கலாம் என் கண்டு வச்சிருக்கேன்னா அதையும் சொல்கிறது இவங்க வந்தால் இக்காராவும் அவன் தர்றான் தராது வேறு அவங்களே கிணம் பண்ணணும் இப்போ மரம் பளத்து விடுது பழங்கள் வளர்த்துட்டு எல்லா பாதம் வந்து தூங்குது அதுக்கு வரும் எல்லாரும் கிணம் பண்ணிடலாம் ஆனால் வாரவை எல்லாரும் நாங்கள் சரிசங்கன்னா தான் நடத்துல என்ன அவர் தந்தார் இவர் இவர் இல்லை வாரவை எல்லாரும் எங்களுக்கு ஜமம் ஒரு கொஞ்சம் பேரும் தெரிஞ்சு வச்சிருக்கேன் ஆச்சிரமாதத்துக்கு ஒரு உதவி செய்யப்படலாம் தீவண்ட பக்கம் உண்டா இவங்க வருவாங்க மதுரை கொண்டார வழிண்டா இன்னொரு பகுதி இருக்குது அப்படி எல்லாடான் போகிறக்கு மட்டை கிளை இன்னொரு பகுதி இருக்குது குடி கொண்டு போகிறது நான் தனியாக போகிற இல்லை ஒரு வாகன்கிற வாகன உதவியெல்லாம் சென்னையாக தந்துருக்கிறான் ஒன்றுக்கு ரெண்டு மூணு வாகனம் நிற்கிது நீ நானாக கேட்கல அவனாக தந்துருக்கிறான் நீ செய்கிற பணிக்கு நான் தாரண்டானு அப்போ அந்த வாகனங்களையும் கொண்டு நாங்களும் இந்த பணி செய்கிறதுக்கு தான் இந்த வாகனத்தை பாதிக்கிறோம் மற்றபடி நான் தனிப்பட்ட இதுக்கு இந்த வாகனம் ஒரு காலம் நான் போகிறேன் இந்த வாகனம் இருக்கின்ற நான் பவுசு காட்டிக்கொண்டு செய்கிறாலும் இல்லை இதுதான் என்னுடைய கோலம் எந்த நேரம் வந்தாலும் இதுதான் என்னுடைய கோலம் அதனால் அது ஒன்றும் இல்லை எல்லாம் ஜன்னதியான தலைவர் ஜன்னதியான நடத்துகிறான் நீங்கள் வந்து கேட்டதுக்கு நன்றி அதுக்கும் தயாரி தான் பேசுகிறேன் நான் எந்த அந்த வெளியெல்லாம் பார்க்க வேண்டும் உண்மையான விஷயம் எனக்கு இதுவரை பிடிக்காது தம்பி நான் உண்மை சொல்கிறேன் எனக்கு இதுவரை தான் நாட்டம் இல்லை அந்த காரம் இந்த காரம் பாதயாத்திரை அது ஒரு முக்கியமான விஷயம் திருவிழா தொடங்குகிறேன்டா இங்கே இருந்தால் நாற்பத்தஞ்சு நாளைக்கு முதலே ஆக்கள் பலிக்கிறார் அப்போ ஜெயமன் சாமி ஜெமன்சாமி இருந்தவர் அவர் தான் கூட்டிக் கொண்டு போகிறார் அதுக்கப்புறம் ஹரி ஹரிகரன் சொல்லி ஒரு ஜீவன்கார பொடியும் முள்ளைக்காரன் அவன்தான் சேர்ந்து குடிக்கொண்டு போனான் அதுக்கப்புறம் அடியாறு மாதிரி போகிறது ஆனால் இந்த கதா ஜாத்திரை இங்கேயும் தொடங்கி கோயிலேருந்து உடனே இங்கே தான் முதல் பறிம் காலம் வந்தால் பின் அவைக்கு சாப்பாடு கொடுத்து பின் அவருக்கு வளிச்சிலவுக்கு காசு கொடுத்து இந்த இந்த முறையை ஒன்று ஒன்றே காலஞ்சரூவா வலிச்சிலவுக்கு கொடுத்துனா எல்லாருக்கும் ஆயிரம் ஆயிரம் ரூபா கொடுத்து பின் எங்கெங்கே போய் நிற்கிறோமோ அந்தந்த இடங்களுக்கு நான் சேர்ந்து போடுறது அதுக்குரிய சாப்பாடு சாமானும் அது இது என்னென்ன தேவையோ மருந்து வயலோ என்ன கேட்கணுமோ அதுக்கு முன்னாடி அடித்து கேட்பேன் பரப்புறம் என்ன செய்யணுன்னா என்னென்ன சாமான் மீனும் மையாண்டா கொண்டே கொடுக்க உகந்த மட்டும் போவேன் உகந்த மட்டும் போய் கடைசியாக உகந்தையில் பாகுறக்கிறாண்டும் போய் உள்ளுக்கு உள்ளுக்கு போய் அங்கே நாங்கள் உள்ளுக்கு போவேன் வாகனத்தில் கொண்டு அங்கே சமைச்ச உணவு சமைப்பித்து சாப்பாடு கொடுத்து மற்ற அங்கே உலர் உணவை பகுதி கொடுத்து எல்லாம் கொடுத்துக்கிட்டு அவையை விட்டுவிட்டு தான் நாங்கள் சேர்ந்து வாரம் ஆனால் பாது யாத்திரையில் நடந்து போற இல்லை அவன் நிற்கிற போவேன் ஒரு பத்து இடத்துல பத்திரத்துக்கு நான் போவேன் போய்கூடிய சாமான்கள் என்னென்ன தேவையோ எல்லாம் கொடுத்து போட்டு தான் பாருது அதே நாங்கள் ஒரு முக்கியமாக வச்சுருக்கோம் அப்படி நான் சொன்னீங்கன்னா நாங்களும் அதில் ஒரு இதுதான் முஸ்லீம் கிறிஸ்தவர்கள் சொல்லி வேலை செய்கிறீங்க அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கான வரவேற்பு இருக்குது அதை விட நான் எதிர்பார்க்கிறேன் இல்லை வரவேற்பு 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 வரவேற்கிறது வேற ஆனால் அதை நான் எதிர்பார்த்து செய்கிறேன் எனக்கு அந்த நேரம் அவர்களுடைய பிரச்சனை சீர வேணும் அதை தான் நான் எதிர்பார்க்குறோ இல்லையா என்ன வரவேற்கணும் இல்லாடி எனக்கு அதை செய்யணும்னு சொல்லி நான் ஒரு காலம் விரும்புகிறேன் இல்லை இப்போ அவனை என்ன கஷ்டப்படுறான் அதை கொடுக்கணும் சின்ன கேப்பினான் ஐயா அவன் கிறிஸ்திய கொடுக்குறீர்கள் முஸ்லீம்களுக்கு கொடுக்குறீர்கள் இல்லை அவனும் மனசன் தான் அவனும் மனசன் கஷ்டப்படுறான் கொடுக்க வேண்டியது எல்லாரோடையும் வச்சு கொடுக்க தானே அதை விட்டுட்டு என்ன பிரிப்பு நீ முஸ்லீம் நீ கிறிஸ்தவனு சொல்லிடணுமா அப்போ அது நாங்கள் சரியாக தான் செய்யணும் அதுதான் மனித நீதியாக தானப்பா தெய்வ நீதியாக தானே எங்களுக்கு அவன் தான் அதுக்கு தான் அதை விட்டுட்டு நீ கிறிஸ்தவன் உனக்கு இல்லை உனக்கு இல்லைன்னு சொல்லிடலாம் எஞ்ச முஸ்லீம் பிள்ளைகள் வந்து சாப்பிடுவாள் கிறிஸ்டிய பிள்ளைகள் வந்து வா சாப்பிடுவேன் இந்த இதில் இந்த பள்ளிக்கூடம் சூறுவாடில் அப்போ அது வழங்க நாங்கள் பிரித்து விடணுமா அப்படியாக்க நிலப்பாட்டில் சமூகத்தில் சேவை செய்யலார் ராஜா கோயிலுக்கு போய் நான் இருபது வருஷத்துக்கு மேலே இதுலேருந்து கோயிலுக்கு இதில் வந்து கும்பிடுவேன் நான் அவ்வளோறான் மற்றபடி கோயில்களுக்கு ஒரு விதமான கோயிலுக்கு நான் போகிறதில்லை நல்லூருக்கும் போகிறதில்ல ஒரு இப்போ வர கதுராமன் மற்ற இங்கே மற்றபடி வெளியில் எங்கேயும் போகிற நேரங்களில் அந்த கோயில்களுக்கு அன்றைக்கு போய் திலாபத்தில் போய் திருவாசக முற்றவர்களுக்கு போனான் அப்படி நான் செய்கிற பணியை செய்கிற இடத்துக்கு போகிறபடியும் மற்றபடி ஒரு விதமான கோயில்களுக்கு நான் வந்து நீங்கள் இல்லாத காலங்களில் இந்த சன்னிஞ்சாத்திரமற்ற பணி வந்து எப்படி இருக்கும் அது நடக்கும் அந்த ஒரு நம்பிக்கை இருக்குது பொடியல் இருக்கிறாங்க அங்கே இருக்குன்னா எல்லாரும் நடக்கும் ஒரு நம்பிக்கை இருக்குது மற்றபடி அது தெய்வீகம் அது அதுக்கே நான் சொல்கிறது தான் நம்பி ஒன்றிலே வாசப்படாதீங்கோ ஒழுங்காக இருந்துடா தெய்வீகம் தானே நடத்தி கொண்டு போவோம் அதை விட்டுட்டு அந்த காசுலுக்கு போகணும் இந்த காசுலுக்கணும் அதை செய்யணும் இதை செய்யணும் ஒன்று பார்த்தா தான் சரி ஒரு விதமான இதுவும் இல்லைன்னா தானாக வளர்ந்து கொண்டு போகும் இப்போ நாங்கள் தான் அப்படி தானே இப்போ வந்துருக்குறோம் நாங்கள் பிச்சைக்காரர் இப்போதும் சரி நான் பிச்சைக்காரன் தான் வேலைகாரன் தான் நான் முதலாளின்ற ஒரு காலம்னு நான் சொல்கிறேன் முதலாளி அங்கே உள்ளே இருக்கிறேன் நான் பிச்சைக்காரன் நான் வேலைகாரன் காலம் தொடங்கியப்போ இப்போ வந்து வைக்கணும் காலம் பத்து மணி நட்டும் குசிங்களை நிற்பேன் சமையலுக்கு அதுக்கப்புறம் இந்தியாவில் வழியில் வந்தாண்டா அவ்வளோ சாப்பாடும் கொடுக்க மாட்டோம் வழியில் நிற்பேன் வேலைகாரனா தான் நிற்பேன் பின்ன முதலாளி மாதிரி அதை இருந்து கொண்டு சிறப்பாக கட்டிக்கொண்டு கையில் மணிக்குடுகளில் போட்டுக்கொண்டு மாலையில் போட்டுக்கொண்டு இருக்கிற சாமி இல்லை என்னடேயே வந்து கேட்பான் ஆறு அந்த மூணு சாமி காமிச்சுட்டு அங்கே பின்னக்கு நிற்கிற போய்ப்பார்ப்ப வேண்டிய அவசரம் தான் கிள்ளையாப்பா இந்த இந்த சாமானும் இல்லை இந்த சொத்து இல்லை இந்த இது இல்லை அதெல்லாம் இருந்தால் தருது இப்பவும் வந்தால் கண்ணுக்கு கண்டு கொண்டு தோன்றிருக்கு நாங்கள் நீங்கள் ஒரு கிழமைக்குன்னா தெரியும் என்ன நடக்குது என்ன செய்யறவண்டதுன்னு தெரியும் அப்படின்னு தான் நடக்குது நான் இல்லை ஒரு மாதம் இவ்வளோ ஒரு மாதம் சும்மா இப்போ பத்து லட்சம் பன்னெண்டு லட்சம் பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேலே செலவாக போகுது பள்ளிக்கூட புள்ளிகளுக்கே போகுது ஏழு லட்சம் ரெண்டு லட்சம் பள்ளிக்குள்ள புள்ளி அழைக்க அந்த இப்போ ஒரு கணக்கின்படி அந்த இது கொண்டு அந்த வந்து இருக்கா கணக்கின் படி ஆறு லட்சம் ஏழு லட்சம் ரூபா பள்ளிக்கூட புள்ளி அழக்கே போகுது ஆறாயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபா படி போகுது இவ்வளோ காது போகுது ஆனால் இந்த காது போகிற வாரத்தை பற்றி நான் சிந்திக்கிறேன் சில நேரம் இங்கேயும் காது குறைதான் எங்கேயாவது வாரத்துக்கு போடுறோடியே மற்றபடி இதில் நான் பெருசாக நினைக்கிறதே இல்லை இன்றைக்கு காதான் கூட இந்த ஃபோனை பார்த்தா தெரியும் என்ன கொடி முறை இல்லை ஒரு லட்சம் ரூபா தான் கிடந்தது இப்போ நாளை நாளைக்கு தான் காது போ போடணுமே ஒன்றுமே என்ன செய்யணும் இருக்கு பேருந்து பார்க்குறதுன்னு இப்போ ஒரு லட்சம் ரூபா வந்துருக்கு ஆறு போட்டான்னு ஆறு போட்டான்ட்டு எனக்கு தெரியாது இப்போ ரெண்டு லட்சம் ரூபா கிடக்கு ஆறாயிரம் ரூபாய் படி பார்த்தாலும் முப்பது பேர் முப்பத்தஞ்சு பேருக்கு கொடுக்கல இதெல்லாம் உண்மை நீங்கள் நியாயங்க நான் எடுத்து வச்சு பேசினோமான்னு நிற்கக்கூடாது அவ்வளவும் தான் இங்கே செய்யந்தான் எனக்கு ஒளிய மறைவு இல்லை முருகருக்கு நான் போய் சொல்லி புழுக போகணுமோ இல்லாட்டி பெருசாக சொல்லணுன்ற கட்டாயம் எனக்கு இல்லை மற்றபடி எல்லாம் சகிறது சென்னை தான் செய்கிறேன் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் இப்போ பேராம்தான் தான் நான் முதலாளி இல்லை